ஹாய் வணக்கம், நான் உங்கள் நண்பன் இந்த கிரிட்டிக் விஜய் மற்றும் என்னிடம் தோரா.
Hi hi.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த சாக்கடை வீச்சு சம்பவத்தை பற்றி தான். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சவுக்கு சங்கர் வீட்டில் சாக்கடை அள்ளி வீசியிருக்காங்க. என்னடான்னு பார்த்தா தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இருக்கார் இல்லையா, அவர் வந்து துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஏதோ வண்டி வாங்கி கொடுக்குற ஊழல் பண்ணியிருக்காராம். நல்ல விஷயம் தானே, அதெல்லாம் ரெகுலராக பண்ணுறவர், ரெகுலராக நடக்கிற விஷயம், இதுக்காக போய் கோச்சிக்கிட்டாரு அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு ஃபஸ்ட்டு. கடைசியில் பார்த்தா அதுக்கு இல்லையா, வேலை செய்யும் போது சில தூய்மை பணியாளர்கள் தூங்கிட்டதா சவுக்கு சங்கர் சொல்லியிருக்கார் போல இருக்கு. அது அவங்கள அவமானப்படுத்திடுச்சான். கோச்சிக்கிட்ட துப்புரவு பணியாளர்கள் வீட்டில் வந்து சாக்கடை வீசினதை தான் செய்திகள் வந்திருக்கு. இப்படி ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம கேள்வி கேட்டு அவங்க ஒவ்வொருத்தரும் கோச்சிக்கிட்டாங்கன்னா என்ன நடக்கும்? அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸில் போனீங்கன்னா டிரைவர் எதுவும் கெட்டுப்படாதீங்க, உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து பஸ்ஸை நிறுத்தி விடுவார். போலீஸ்காரன் எல்லாம் நேர்மையானு சொல்லணும். மறந்து போய் போலீஸ்காரனாக லஞ்சம் வாங்கணும்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, போலீஸ்காரங்களாம் யூனிஃபார்ம்லாம் போட்டுக்கிட்டு ஊர்வலமாக உங்கள் வீட்டுக்கு வந்து போராட்டம் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க? வீட்டில் நீங்கள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்கள் வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தாலும் வச்சுக்கோங்க, டக்குன்னு சுட்டுட்டு போயிடுவாங்க. இன்னொரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கிரிக்கெட் பிளேயர்லாம் நல்லா விளையாடு நீங்கள் யாரும் சொல்லிடக்கூடாது. சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிடுவான். அதெல்லாம் எதுவுமே சொல்லக்கூடாது, நம்ம நம்ம கம்முன்னே இருக்கணும். இங்கே வந்து யார்கிட்ட அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் முடிஞ்ச வரைக்கும் தன்னுடைய சாதி சனத்துக்கு கொடுக்கப்படுற உதவிகளில் கரப்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு செய்திகளை சொல்கிறாங்க. ஒருவேளை எதுக்காக அவர் அப்படிலாம் பண்ணியிருப்பாருன்னு யோசிச்சா, கரப்ஷன் பண்ணி பணம் சம்பாதிக்கிறார் இல்லையா, அவருக்காக இல்லை, அந்த பணத்தை வச்சு தான் தன் சாதி சனத்தில் இருக்க மக்களை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும். அந்த உயர்ந்த நோக்கத்தில் தான் அவர் ஊழல் பண்ணுறாரு. அவரை போய் தப்பாக பேசிக்கிட்டு நீங்களா சவுக்கு சங்கர் வைக்கிற குற்றச்சாட்டுலாம் வச்சு பார்த்தா செல்வ பெருந்தகையான ஏதோ தனக்காக தான் வந்து ஊழல் பண்ணுற மாதிரியும் தனக்காக தான் பணம் சேர்த்துக்கிறதுக்காக எல்லா தப்பும் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க. அப்படிலாம் இருக்காதுங்க. ஆனால் சவுக்கு சங்கர் ஒன்று சொன்னார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கலாம், ஸ்கிராப் பிஸ்னஸில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதனால தான் செல்வ பெருந்தகை பிளான் போட்டு ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணதா அவரும் இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா நாகேந்திரன், அஸ்வத்தாம, வெங்கடேசன் அப்படின்னு யார் யார் தலையும் உருட்டியாச்சு. இப்போ கடைசியாக வந்து செல்வ பெருந்தகை அவரோட பேரில் வந்து நிற்குது. இன்னும் இந்த கொலை வழக்கில் எத்தனை பேர் தலை உருள போதோ தெரியல. அப்படியே அவர் தான் பண்ணியிருக்காருன்னு வச்சுப்போமே, கொலை தானே பண்ணியிருக்காரு, யாரும் பண்ணாத விஷயத்த பண்ணிட்டாரு, சும்மா இதுக்கெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு. எங்கள் அண்ணாலாம் நிறையா கொலைலாம் பண்ணுவார், நீங்கள் அதெல்லாம் கேள்வியே கேட்கக்கூடாது என்ன. ஆனால் இதே ஒரு பிஜேபிக்காரன் கொலை பண்ணி தான் வச்சுக்கோங்களேன், நாங்கள் அதெல்லாம் கேள்வி கேட்போங்க. யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், தமிழ்நாடு பூரா கேள்வி கேட்போம். ஆனால் காங்கிரஸ்காரன் கொலை பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துலேருந்து வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் கேள்வியே கேட்க மாட்டோம். ஏன் சொல்லுங்கள்? சட்டம் அதை தான் சொல்லுது. பிஜேபிக்காரன் கொலை பண்ணால் கேள்வி கேளு, காங்கிரஸ்காரன் கொலை பண்ணால் கேள்வி கேட்கக்கூடாது. நேற்று ஆசையாக பானிபூரி சாப்பிட்லான்னு போனேன். அங்கே நமக்கு தெரிஞ்ச நார்த் இந்தியன் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார். அவரை பார்த்து கே பாய் கேசே ஹோ அப்படின்னு கேட்டேன். அவனும் படியா பாய் ஆப் கேசே ஹோ அப்படின்னா, படியா பாய் கேச சொல்கிற அப்படின்னு. அவன் பொசுக்குன்னு என்ன நினச்சானே தெரில, ஹம் ஏக் பாஷா படே ஹேன் பர் கர்கே அந்த கந்தி கபி நை கருத்து அப்படின்னா. எனக்கு செம்ம காண்டாயிடுச்சு. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏன்டா நீங்கள் இப்படி பானு குட்காலாம் சாப்பிட்டு கண்டெடுத்து எச்சி துப்பி கலீஜ் பண்ணுறீங்க, நாங்களாம் தமிழ்நாட்டுக்காரங்கடா, எவ்வளோ டீசெண்டானவங்க தெரியுமா அப்படின்னு அவனை கலாய்ச்சிட்டு இருந்தேன். அதை தான் அவன் திரும்பி நம்மளை கலாய்க்கிறான். டேய் நாங்களாவது எச்சில் வெளியே தான் துப்புறோம், நீ வீட்டுக்குள்ளேயே வந்து அசிங்கம் பண்ணிட்டு போறேடா, அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோமேடான்னு நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போகிறான் அவன். அவன் அப்படி கேட்டப்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சுங்க. அடடே நம்மளே எவ்வளோ கெத்துல வீட்டுக்குள்ளேயே சாக்கடை ஊற்றிலாம் அரசியல் பண்ணுவோம், எவ்வளோ அட்டகாசமான ஊர் தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் இந்தியாவிலே கல்வி அறிவில் நம்பர் ஒன்று. அங்கெல்லாம் அரசியல் பண்ணால் பயங்கர டீசெண்டாக இருக்கும். தமிழ்லன்னா யாரு தெரியுமா, அவனோட வீரம் தெரியுமா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் யாராச்சும் வயசானவங்க தனியாக இருந்தால் அவங்கள மிரட்டணும். ஒருத்தன் கேள்வி கேட்டானா வீட்டிலே வந்து சாக்கடை ஊற்றி ஒரு மாபெரும் புரட்சியே பண்ணியிருக்காங்க. இது நமக்குள்ளேயே வச்சுக்க கூடாதுங்க, வெளிநாட்டில் இருக்கவங்களாம் சொல்லணும். என்ன பெரிய பிரெஞ்சு புரட்சி, ரஷ்ய புரட்சி, சாக்கடை புரட்சின்னு ஒன்று தமிழ்நாட்டில் நடக்குது. இதெல்லாம் வெளியில் எடுத்து சொல்லணும். எவ்வளோ கெத்தாக நம்ம இருக்கலாம் வெளிநாட்டுக்கெலாம் போனால். வெளிநாட்டெலாம் விடுங்க, வெளியூர் போங்க, பக்கத்து ஊரில் போய் சொல்லுங்கள். ஆந்திராவில் சொல்லுங்கள், தெலுங்கானாவில் சொல்லுங்கள், கேரளாவில் சொல்லுங்கள், டெல்லியில் சொல்லுங்கள், யூபியில் கூட சொல்லுங்கள். பாஸ் எங்கள் ஊர்லாம் கேள்வி கேட்டால் நாங்கள் வீட்டிலேயே சாக்கடை ஊற்றோம், நாங்கள் எவ்வளோ கெத்து தெரியுமா அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஏன்னா யூபியில் கூட கேள்வி கேட்டால் வீட்டுக்குள்ளே புல்டோசர் தான் வரும். ஆனால் தமிழ்நாட்டிலலாம் அவ்வளோலாம் கிடையாது, சாக்கடை தான் ஊற்றுவோம். யார்? மாரி செல்வராஜ் அண்ணனா போகிறாரா? மறு வச்சுட்டு போகிறாரா? அவர் அப்பெல்லாம் பண்ண மாட்டாருங்க. அவர் மானஸ்தனாச்சே, அவர் ஏன் மாறு வேஷத்தில் போகணும்? தேவர் மகன் படம் எடுத்ததை தப்புன்னு மேடையிலேயே கமல்ஹாசனை நேருக்கு நேராக கேள்வி கேட்டவருங்க. தலித் மக்கள் பட்ட கொடுமைகள்லாம் பற்றி நமக்கு எவ்வளோ எடுத்து சொல்லியிருக்காரு. தலித் மக்களுக்கு நடந்த அராஜகங்களை தொடர்ந்து பேசிட்டே இருப்பார். ஆனால் தலித் மக்கள் அராஜகம் பண்ணால் எங்கள் அண்ணன் சைலண்ட் மோடுக்கு போயிடுவார். ஒருவேளை கேள்வி கேட்டால் கொடுத்த மினி கூப்பரை திரும்பி வாங்கிடுவாங்கன்னு யோசிக்கிறாரோ என்னவோ தெரில. மாறினே அதான் திரும்ப கேட்க மாட்டாங்கண்ணே, நீ தைரியமாக கேள்வி கேளு. இன்னொருத்தர் நம்ம பா ரஞ்சித் அண்ணன். தலித் மக்கள் பல காலமாக அடக்குமுறைக்கு ஆளாகியிருக்காங்க, இதுக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கை கொன்னது செல்வ பெருந்தகை அண்ணன் தானோ? அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தில் ஊழல் பண்ணது நம்ம செல்வ பெருந்தகை அண்ணன் சொல்லும்போது பா ரஞ்சித் அண்ணன் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லையே. இத்தனை சலுகைகள், வாய்ப்புகள், ரிசர்வேஷன் சிஸ்டம், அது இதுன்னு என்னென்னமோ கொடுத்தோம். தலித்தின மக்கள் ஏன் இன்னைக்கு வரைக்கும் முன்னேறாமல் இருக்காங்க? காரணம் தலித்தின தலைவர்கள். இந்த கருத்தை அண்ணன் பா ரஞ்சித் பொது வெளியில சொல்வாரா? சவுக்கு சங்கர் வீட்டில் சாக்கடை ஊத்துனதுனால அசிங்கப்படுறதும் அவமானப்படுறதும் யாரு? தலித்தின மக்கள். அவங்கள ஆன்லைனில் கண்டபடி பேசுகிறாங்க, ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. செல்வ பெருந்தகைன்னு ஒரு தலைவரோட சுயநலத்துக்காக தலித்தின மக்கள் அவமானப்படணுமா? இதெல்லாம் வீரமாக கேள்வி கேட்பாருன்னு பார்த்தா பா ரஞ்சித் அண்ணன் வீர தீர சூரன் படத்துக்கு வாழ்த்து சொன்னவர் கம்முன்னு போயிட்டாருங்க. இதெல்லாம் சமூக நீதி கணக்கில் வராதா ரஞ்சித்தனை? இன்னொருத்தர் இருக்காரு நம்ம திருமா அண்ணன், வேங்கை வயல் சம்பவத்துக்கு சீர்னி என்ன நீனு? நான் சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்ததுக்கு ஒரு சத்தத்தையும் காணோம். அணுமின் ஆற்றலை பற்றி பார்லிமெண்ட்டில் பேசுனதெல்லாம் ஓகேண்ணே, ஆனால் கொஞ்சம் தமிழ்நாட்டிலையும் பாருண்ணே. வேங்கை வயல் சம்பவங்கிறது எவ்வளோ கொடுமையானது. அப்போது அந்த கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதையே இன்னொருத்தனுக்கு பண்ணும்போது அது தப்புன்னு சொல்லணும்ல, சொல்ல முடியாது. சொல்லிட்டா அப்புறம் ஆட்சியில் எப்படி பங்கு கேட்குறது? நியாயமாக முக்கியம், பங்கு தான் முக்கியம். ஆனால் இது எல்லாத்தையும் விட ஒருத்தர் இருக்காங்க, டிஎம்கேன்னு ஒரு கட்சி. செமங்க அவங்க. ஆக்சுவலாக சவுக்கு சங்கர் டிஎம்கே தான் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காரு. அவர் செல்வ பெருந்தகை மேலே சில குற்றச்சாட்டுகள் வைக்கும்போது பிளான்டை என்ன பண்ணிட்டாங்க, செல்வ பெருந்தகையை உசுப்பி விட்டுட்டு சவுக்கு சங்கரை தாக்கியிருக்காங்க. இப்போது கெட்ட பேர் யாருக்கு போகும்? செல்வ பெருந்தகைக்கு தான் போகும். டிஎம்கே ஆட்சி என்ன சொல்லும்? பா இது எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு இதில் எந்த இன்வால்மெண்ட்டும் இல்லை, அவர் காங்கிரஸ்காரரு, அவரை பற்றி ஏதோ சொல்லிட்டாங்க, அவர் கோபத்தில் ஆளுங்களை வச்சு இப்படி பண்ணிட்டாரு, நாங்கள் என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு நைஸாக விளைக்குவாங்க. நம்ம முதல்வர் ஸ்டாலினுக்கு தேசிய அரசியலில் யோகி ஆதித்யநாத் பிஜேபி தலைவரோட மல்லு கட்டுறதுக்கு டைம் கரெக்டாக இருக்குது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பற்றி யோசிக்கிறாரான்றது அவருக்கு தான் தெரியும். என்னோட எதிரியை இன்னொருத்த மூலமாக அழிக்கிற அந்த பழைய டெக்னிக் தான் டிஎம்கே யூஸ் பண்ண மாதிரி தெரியுது. ஸோ டிஎம்கேவும் ஒழுங்கு கிடையாது, காங்கிரஸும் ஒழுங்கு கிடையாது. நம்ம பல காலமாக பிஜேபியே குறை சொல்லி பழகிட்டோம். ஏன்னா பத்து வருஷமாக வந்து ஆட்சியில் இருக்கான். ஆனால் இருபத்தஞ்சி வருஷமாக ஆட்சியில் இருந்து இவங்க காங்கிரஸ்காரங்க தான். அவன் எந்த லட்சணத்தில் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கே புரியும். ஆனால் இந்த கட்சிகளுக்குள்ளே நடக்கிற இந்த அரசியல் விளையாட்டில் அசிங்கப்படுறது என்னமோ அடிமட்டத்தில் இருக்கிற இந்த தலித் மக்கள் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் இந்த கிரிட்டிக் விஜய் மற்றும் என்னிடம் தோரா. பாய்.
Bye bye.